ஹாய், நம்ம இன்றைக்கி மெஹந்தி டிசைன்ஸு சிம்பிளான டிசைனை பற்றி பார்க்கலாம். நம்ம மெஹந்தின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம ஒரு லைன் ஃபார்ம் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு லைன். அந்த லைன்ஸில் இம்பார்ட்டன் இம்பார்ட்டன்ட் அப்படி டிசைன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது மெஹந்தி சிம்பிள் டிசைனாக இருக்கட்டும், bridal டிசைன்ஸாக இருக்கட்டும், ஒரு elephant design, peacock designs, mango designs, அனைத்து டிசைன்ஸ்லேயும் ஹம்ப் இல்லாமல் இருக்காது. வெரி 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 ஈஸியான டிசைன் வந்து ஹம்ப்பு. ஹம்ப்பு டிசைன்ஸ் கொடுத்தாலே வெரி பியூட்டிஃபுல் வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த டிசைன்ஸ் வந்து அமைஞ்சிரும். அடுத்து ஷேடிங், அதாவது ரெ டபுள் லைன் கோடு போட்டு ஒரு திக் லைன், டபுள் லைன் கோடு போட்டுட்டு நடுவில் ட்ரா பண்ணி இழுத்துட்டோம்னா இதிலே மெஹந்தியில் போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது பென்சில் ட்ராயிங். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பழகணும் அப்படின்னா ஒரு பென்சில் ட்ராயிங்கில் தான் ஃபஸ்ட்டு பழகணும். அதுக்கப்புறம்தான் ஸ்பைரல் நோட்டில் ஒரு மெஹந்தி பிடிச்சி நம்ம வந்து போட்டு பழக முடியும். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பிகினர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு நோட்டில் பென்சில் ட்ராயிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் பர்ஃபெக்டாக நம்ம வந்து மெஹந்தி கோன் பிடிச்சி நம்ம வந்து போட முடியும். இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா டிசைனுமே பேசிக்காக நம்ம வந்து பழகுறது லீவ்ஸு, ஹம்ப்ஸு, ட்ராப்ஸு எல்லாமே இதில் இருக்குது. நான் ஒரு லைனை மேக் பண்ணுறோம், ஒரு கேர்வை மேக் பண்ணுறோம், ஒரு லீவ்ஸை போடுறோம். அந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாகவே நம்ம வந்து மெஹந்தி கற்றுக் கொடுக்குறோம். உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னாலும் நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும் பேமெண்ட் பண்ணால் போதும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சேனலை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு ட்ரிக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸை பற்றி நான் விளக்கம் கொடுக்குறேன். தினமும் six o morning six o'clock எல்லாருமே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்களேன், ஒரு ஸ்பைரல், ஒரு ஹம்ப்பு, ஸ்பைரல் ஹம்ப்பு போட்டு ஒரு டிசைனை மேக் பண்ணி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதை தான் சொல்கிறேன், நீங்களும் ஒரு டிசைனை கற்றுக்கிறணும் அப்படின்னா முதல்ல பென்சில் ட்ராயிங் பண்ணுங்கள். வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒன்று வந்து பென்சில் ட்ராயிங் தான். நீங்கள் பென்சில் ட்ராயிங்கில் ஒரு ஹம்ப்பு வச்சு எவ்வளோ சிம்பிளான டிசைன் தான், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ வந்து வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, ஸ்கூல் மேட் பிள்ளைங்களும் சரி, இப்போ இருக்கிற ஈஸியான ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா மெஹந்தி வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே பழகிக்கங்க.
மந்த்லி எப்படியும் நம்ம த்ரீ ஆர்டர்ஸ், ஃபோர் ஆர்டர்ஸ் வீட்டு வீட்டோட நம்ம சரௌண்டிங்லேயே வந்து நிறைய ஆர்டர்ஸ் பிடிச்சி வைங்க. நார்மலாகவே எல்லாத்துக்கும் ட்ராயிங் தெரியாது. சில பேர்த்துக்கு ட்ராயிங் தெரியும், சில பேர் ட்ராயிங் தெரியாது. ஆனால் எனக்கு மெஹந்தி போட விருப்பம் இருக்குது அப்படின்லாம் இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபு என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியலை, ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே மெஹந்தி கற்றுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துனா தௌசண்ட் டூ தௌசண்ட் சொல்லிட்டு பே பண்ணுறாங்க. இதே நம்ம கம்மியான பேமெண்ட்லேயே நம்ம வந்து மெஹந்தி எடுத்துக்கிட்டோம், அவங்களுக்கு போட்டு விடலாம். எப்படி வேணாலும் அது உங்கள் விருப்பம். ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இருக்குது. நீங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன பேமெண்ட் வாங்குறாங்களோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நல்ல சிம்பிளான டிசைன்ஸ்லேயே இவ்வளோ அழகாக நம்ம வந்து டிசைன் போட முடியுமா? இப்போ நீங்கள் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒரு பென்சில் ட்ராயிங் பண்ணிங்கனாவே போதும், நீங்கள் வந்து சூப்பராக போட்டுருவீங்க மெஹந்தி. அது ட்ராயிங் தான் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ட்ராயிங் தெரியாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பேசிக் டிசைன்ஸு அந்த டாபிக்ஸு எல்லாத்தையும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவாக கற்றுக்கங்க. நீங்கள் போட்டு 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 எவ்வளோக்கு பழகுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்குவீங்க. நம்ம சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.